அனைவருக்கும் வணக்கம். 2026 இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்னு தீர்க்கதரிசியான பாபா வங்கா சொல்லியிருக்க கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமுமே அந்த வருஷம் முடியும் போதும் சரி, அந்த வருடம் தொடங்கும் போதும் சரி, பாபா வங்காவுடைய கணிப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான செய்திகள் சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இத்தனை ஆண்டுகளாக. அதே போல் பல நூறு வருடத்துக்கு பின்னாடி கூட என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தீர்க்கதரிசியான பாபா வங்கா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் 2025 முடிந்து 2026ஆம் ஆண்டோடைய தொடக்கத்தில் தொடங்கக்கூடிய நிலையில் நாம் இருக்கோம். இந்த வருடம் தொடங்கும் போது எப்படிப்பட்ட பலன்கள்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்களை இந்த உலகம் சந்திக்க போகுது அப்படிங்கிறத நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த பாபா வங்காவினுடைய கணிப்புகளை பற்றி உங்களுக்கு என்ன தோன்றுகிறது அப்படிங்கிற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சரியானபடி தொழில் அமையலையா? அதாவது நிறைய பேருக்கு முக்கியமான வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயமே இந்த தொழில் வியாபாரம் தாங்க. இதில் நல்ல வருமானம் இல்லை அப்படின்னாலே அந்த மனுஷனுக்கு எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். அந்த தொழிலில் நாம் ஏதாவது தவறு செய்யும்போது தான் கண்டிப்பாக அதை நம்ம பிரச்சனை போய் மாட்டிக்கிறோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த தொழிலானது நீங்கள் என்ன மாதிரியான தொழிலில் இப்போ மேற்கொள்ளலாம், அது உங்களுக்கு இனி வரக்கூடிய வருடத்தில் சரிப்பட்டு வருமா, மேலும் அதில் நீங்கள் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா தகவலையும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவாங்க. சரியான பரிகார பலன்களும் சொல்லுவாங்க. வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த 2026ஆம் ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டை உலகம் மகிழ்ச்சியோடு வரவேற்க தயாராகிட்டு வரக்கூடிய நிலையில் ஒரு புறம் அதிர்ச்சியூட்டக்கூடிய கணிப்புகள் பலரிடையே ஒரு அச்சத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி வருது அப்படின்னு சொன்னால் அது முக்கியமாக இந்த பாபா வங்காவினுடைய கணிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். பல்கேரியாவை சேர்ந்த பார்வையற்ற தீர்க்கதரிசியான பாபா வங்கா கூறியதாக சொல்லப்படக்கூடிய இந்த 2026 தொடர்பான கணிப்புகள் தற்போது உலகம் முழுவதும் மீண்டும் விவாதத்துக்கு வந்திருக்கு. அதாவது பால்கன் நாட்டின் nostradamus அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாபா வங்கா தன்னுடைய வாழ்க்கை காலத்தில் கூறிய சில கணிப்புகள் உண்மையாகவே நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய வார்த்தைகள் இன்னைக்கும் பலரை கலங்கடித்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த வகையில் பாபா வங்காவினுடைய கணிப்புகள் நிறைய விஷயத்தை இந்த உலகத்துக்கு எடுத்துரைத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி ஒரு தீர்க்க தரிசனம் பெற்ற பெண்மணி தான் இந்த பாபா வங்கா. பாபா வங்கா 2026 குறித்த மிகவும் அச்சமூட்டக்கூடிய கணிப்பு மூன்றாம் உலக போர் தொடர்பானதாகவும், உலகினுடைய வல்லரசு நாடுகளுக்கு இடையே ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதா சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பாபா வங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் விண்வெளி உயிரினங்களை நேரடியாக சந்திப்பார்கள் அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்கிறதா இருக்குது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் நாம் இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதுமே இந்த மாதிரி உலகளாவிய ஒரு தகவல்கள் பரவக்கூடியது இருக்குது. அதாவது போர் பற்றியாகட்டும், விண்வெளி பற்றியாகட்டும், இனிமே இந்த தொழில்நுட்பங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னும், மனிதர்களுக்கு இடையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகிறது என்றும், அதிலும் குறிப்பாக இந்த உலகையே புரட்டி போடக்கூடிய சில சம்பவங்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ரொம்ப ஆச்சரியமானதாக இருக்கும். மர்மமான விஷயங்கள் கூட நிறைய சொல்லியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த பூமியினுடைய வளிமண்டலத்தில் ஒரு பெரிய மர்மமான விண்கலம் நுழையலாம் அப்படின்னும், அது மனித வரலாற்றில் மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சந்திப்பு நட்பானதாக இருக்குமா அல்லது பூமிக்கான ஒரு அச்சுறுத்தலாக மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயங்கள் செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு தான் இப்போ இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அது இல்லாமல் எதுவுமே இல்லை. அந்த வகையில் நாம் இந்த செயற்கை நுண்ணறிவு இப்போ அதிகமாக இருக்குது. அதை குறித்து பாபா வங்கா சொல்லி இருக்கிறதாகவும் சில கணிப்புகள் தற்போது அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பரபரப்பை ஏற்படுத்துகிறாங்க. மனிதர்கள் உருவாக்கிய இயந்திரங்கள் 2026ஆம் ஆண்டுல மனித புத்தியை மிஞ்சக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அடையும் அப்படின்னும், தாங்களாக முடிவெடுக்கக்கூடிய சக்தியை பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மனிதர்களே தங்களுடைய அழிவுக்கான கருவிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்களா என்ற அச்சத்தையும் இந்த கணிப்புகள் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக நிறைய விஷயங்கள் இவங்க சொன்னது பயங்கரமானதாகவே இருந்திருக்கு. அதே போல் பூமியில் சில அதாவது எரிமலை வெடிப்பு, நிலநடுக்கம் அந்த மாதிரியான இயற்கை சீற்றங்களும் அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த பூமியில் நிறைய கடல் மட்ட உயர்வு காரணமாக நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இவ்வளோ சொல்கிறாங்கல்ல, இந்த பாபா வங்கா யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பாபா வங்கா 12 வயதில் ஏற்பட்ட ஒரு கடும் புயலின் போது பார்வையை இழந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த நிகழ்வுக்கு பிறகு அவருக்கு எதிர்காலத்தை காணக்கூடிய தெய்வீக சக்தி கிடைத்ததாகவும் நம்பப்படுது.
குறிப்பிட்டு 2026ஆம் ஆண்டு உண்மையாகவே உலகுக்கு நிறைய மாற்றங்கள் சந்திக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய இந்த தகவல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் உண்மையாக நடக்கிறது நடக்கலை அப்படிங்கிறத கருத்தை தாண்டி ஒவ்வொரு வருடமும் அவர் பாபா வங்கா வந்து இப்போது இந்த உலகத்தில் இல்லை, இருந்தாலும் அவர்களுடைய கணிப்பு அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் ஒரு வருடம் தொடங்கும் போது ரொம்பவே பரபரப்பாக இதுதான் நடக்கும் அப்படின்னு பேசக்கூடியதாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் பாபா வங்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பயமுறுத்தக்கூடிய வகையிலே ஆகட்டும் அல்லது இதுதான் இயற்கை சீற்றத்தில் நடக்கும் அப்படின்னு நிறைய தகவல்களை சொல்லி இருந்தாலும் கூட இவர் உலக புகழ் பெற்றவர் அப்படிங்கிறதுனால முக்கியமாக இந்த மோதல்களாகட்டும் போர் ஆகட்டும் இது மாதிரி அதே போல் பண விஷயத்தில் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து ரொம்பவே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு மனிதர்களுக்கு இடையே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு அப்பயே கணிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அது நமக்கு ஒரு ஆச்சரியமாகத்தான் தெரியுது. இந்த மாதிரி தகவல்கள்லாம் நம்ம வந்து கேட்கும்போது நமக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினாலும் கூட இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரியான ஒரு தகவல்கள்லாம் வந்து சொல்கிறதுக்கான இதாக இருக்கும். உலகமும் ஒரு சிலரை தான் இந்த மாதிரி ஏற்றுக்குவாங்க. எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து உலகம் ஏற்றுக்காது. அப்படித்தான் இந்த பாபா வங்காவினுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நடக்குதோ இல்லையோ ஆனால் இந்த மாதிரி சொல்லி வர்றாங்க. பாபா வங்கா 1911ஆம் ஆண்டில் பல்கேரியாவில் பிறந்த ஒரு ஆன்மீகவாதி மற்றும் ஞானி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம முன்பு பார்த்தது போல் 12 வயதில் பார்வை இழந்ததுக்கு பிறகு தான் இவங்க வாழ்க்கையவே புரட்டி போட்டது போல் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. குறிப்பாக சின்ன வயசுல இருந்தே இவங்க சொல்லக்கூடியது நடந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இவர் ஒரு சமயத்தில் கடுமையான பொருளாதார நெருக்கடி இந்த உலகத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் அந்த பொருளாதார இந்த நெருக்கடிகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த தீர்க்க தரிசனம் உலகம் முழுவதும் பணவீக்கம், பலவிதமான பொருளாதார அமைப்புகள், கடன் போன்ற அச்சங்களை எதிரொலித்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் பங்கு சந்தைகளில் இப்போது சரிவு தொடங்கும், தங்கம் விலையில கூட பாபா வங்கா சொன்னது இப்போ பளிச்சிருக்கு அப்படின்னு கூட நிறைய தகவல்கள் இருக்குது. ஆனால் அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நம்ம தெரியல. அதே போல் குறிப்பாக புது வகையான வரக்கூடிய நோய்கள், அதே போல் இந்த சுற்றுச்சூழலில் இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், உயிரியலில் இந்த மாதிரியான சிந்தனைகள் வரும், இப்படி நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லக்கூடியது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த பாபா வங்காவினுடைய கணிப்புகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.